நீ சிந்திக்க மாட்டியா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இந்த ரமலான் மாசத்தை பொறுத்த வரைக்கும், நோன்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? சிந்திக்கணும். பொதுவாகவே இந்த நோன்பு எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கில மாசம் இருக்கா இல்லையா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வருதா இல்லையா? அதே போல இஸ்லாமிய மாதத்துல ஏழாவது மாசத்துல வருது. ஏழாவது மாசமா எட்டாவது மாசமாங்க சொல்லுங்க. ரமலான் வந்து இஸ்லாமிய மாதத்துல ஏழாவது மாசம் வருதா எட்டாம் மாசம் வருதா? பாஸ் உங்களை தான் சொல்லுங்க. எத்தனை மாசம்? ஏழாம் மாசம் எட்டாம் மாசமா? எது ஏழாம் மாசமா? யாரு சொல்லுங்க? ஏழாம் மாசமா எட்டாம் மாசமா? கிடையாது, ஒன்பதாம் மாசம். எட்டாம் மாசம்? ஒன்பதாம் மாசம். ஃபர்ஸ்ட் மாசம் என்னது? முஹரம். அடுத்து சபர், அடுத்து என்ன? ரபியுல் அவ்வல், அடுத்து ரபியுல் ஆகிர், அடுத்து ஜமாத்துல் அவ்வல், அடுத்து ஜமாத்துல் ஆகிர், அடுத்து ரஜப், அடுத்து சாஃபான், அடுத்து ரமலான். அப்ப எந்த மாசம் வருது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் மாசம் எப்ப வரும்னா 12ஆம் மாசம் சொல்லிடுவீங்க, நவம்பர் 12ஆம் மாசம் சொல்லிடுவீங்க. ரமலான் மாசம் தெரிஞ்சு வச்சுக்கணும், புரியுதுங்களா? அப்ப 12ஆம் அந்த இஸ்லாமிய மாசத்துல ஒன்பதாம் மாசத்துல என்ன பண்ணுது? ரமலான் வருது. ஏன் இந்த ரமலான்ல நோன்பு அல்லாஹ் கடமையாக்குனா அப்படி ஒரு கேள்வி எழும்புமா இல்லையா? ஏன் மத்த மத்த மாசத்துல கடமையாக்கலாம்ல? இஸ்லாமிய மாசம் ஃபர்ஸ்ட் மாசம் என்னது? முஹர்ரம். முஹர்ரம்ல கடமையாக்கலாம். அடுத்து வந்து சஃபர்ல கடமையாக்கலாம், ரபியுல் அவ்வல் ஆக்கலாம், ரபியுல் ஆகிர் ஆக்கலாம். ஏன் கரெக்டா குறிப்பா அந்த ஒன்பதாம் மாசத்துல ரமலான்ல மட்டும் ஆக்கணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு வந்து ஒரு விடை இருக்குது. அல்லாஹ் தன்னோட திருக்குர்ஆன்ல சொல்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த குர்ஆனை நம்ம இன்னைக்கு ஓதிக்கிட்டு இருக்கோமா இல்ல? இந்த திருக்குர்ஆன், இந்த திருக்குர்ஆன் நம்ம எப்ப இறக்கணும் தெரியுமா? ரமலான் மாசத்துல தான் இறக்கணும் அப்படிங்கிறான். ரமலான் மாசத்துலதான் இந்த திருக்குர்ஆனை இறக்கியிருக்கோம், அதனாலதான் இந்த மாதத்துக்கு சிறப்பு அப்படிங்கிறான். சரி, திருக்குர்ஆனை இறக்கணும் அப்படின்னா இப்ப நம்ம கையில வச்சிருக்கோம்ல 30 துசு, இந்த 30 துசு நான் ரமலான் மாசம் ஃபுல்லா இறங்கிருச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா ரசூலுல்லாஹ்வுக்கு 40 வயசுல என்ன ஆகுது? அல்லாஹ் வந்து தூதரா தேர்ந்தெடுக்கிறான். 63 வயசுல ரசூல் என்ன பண்றாங்க? மௌத்தா போறாங்க. 23 ஆண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் இந்த திருக்குர்ஆன் என்ன ஆகுது? ரசூலுல்லாஹ்வுக்கு இறங்குது. சரிங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுக்குங்க. யாராவது வந்து கேட்பாங்க, ஏப்பா மத்த மத்த மாசத்துல வைக்கலாமே அப்படின்னு. சரி, இது வந்து இந்த ரமலான் மாசத்தை பொறுத்த வரைக்குமே இப்ப பிப்ரவரி மாசம் மார்ச்ல வந்திருக்குது, கடுமையான வெயிலா இருக்குது, தாங்க முடியாம இருக்குது, ஸ்கூலுக்கு போற சூழ்நிலை இருக்குது. அதனால வந்துவிடு நம்மளால நோன்பு நோக்க முடியாது, கஷ்டமா இருக்கும், சிரமமா இருக்கும் அப்படின்னு உலக மக்கள் எல்லாமே ஒன்று கூடி நம்ம எல்லாம் டிசம்பர் மாசம் வச்சுக்கலாமே, நவம்பர் மாசம் வச்சுக்கலாமே அப்படிலாம் வச்சுக்கலாமா? வச்சுக்க முடியாது. அல்லாஹ் ஒரு முடிவு சொல்லிட்டான்.
நீ ரமலான் மாசத்துலதான் என்ன பண்ணணும்? நீ நோன்பு வைக்கணும். ரமலான் மாசத்துல கண்ணியப்படுத்தணும். ஏன்னா அப்பதான் நான் என்ன பண்ணிருக்கேன், நான் திருக்குர்ஆன் இறக்கி வச்சிருக்கேன். நம்ம மக்களும் சரி, வேற்று மக்களும் சரி, யாராவது உங்களுக்கு திருப்பி கேள்வி கேட்டா, ஏன் ரமலான் மாசத்துல மட்டும் நோன்பு வைக்கிறீங்க, மற்ற மாசம்ல நோன்பு வைக்கலாமே அப்படின்னு கேட்டா நீங்க சொல்லக்கூடிய பதில் என்னது? இந்த பதிலாக தான் இருக்கணும். சரி, இந்த ரமலான் மாசத்தை பொறுத்த வரைக்குமே ரசூல்லா வந்து நபி பட்டம் கிடைச்ச பின்னாடி தான் இந்த ரமலான் மாசம் வந்துச்சா? கிடையாதுங்க. ரசூல்லா முன்னாடி இருந்து வாழ்ந்தாங்களா இல்லையா சமூகம், அவங்க இருக்கும் பொழுது இந்த 12 மாசம் இருந்துச்சு. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரசூல்லா இந்த வந்து இஸ்லாம் புனரமைக்கப்பட்டு அப்பதான் இந்த ரமலான் மாசம் வந்துச்சு, அப்பதான் திருக்குர்ஆன் இறங்குச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. திருக்குர்ஆன் இறங்குச்சா? அவங்க வாழ்றதுக்கு முன்னாடியே என்ன இருந்துச்சு? இந்த 12 மாசங்கள் ரமலான் இருக்கதான் செஞ்சுச்சு. அந்த ரமலான் மாசத்துல அல்லாஹ் என்ன பண்றான்? திருக்குர்ஆன் இறக்கியிருக்கான். இப்ப இது வரலாறு புரிஞ்சுச்சா? ரமலான் மாசத்துல ஏன் நான் நோன்பு வைக்கிறோம், எதற்காக நோன்பு வைக்கிறோம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, இது ஒரு காரணம். அடுத்து வந்து ஏன் இதை நான் நோன்பு வைக்கணும்? ஒரு கேள்வி வரும்ல, நோன்பு நான் ஏங்க வைக்கணும்? நோன்பு வச்சா எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு? இன்னைக்கு நான் கடைக்கு போறேன், ஒரு வேலைக்கு போறேன், போனா மாசம் பிறந்தா எனக்கு 10,000 சம்பளம் கிடைக்கும், 20,000 சம்பளம் கிடைக்கும். நான் ஒரு டீ மாஸ்டரா போறேன், ஒரு பரோட்டா மாஸ்டரா போறேன், காலையில 6 மணிக்கு கடைக்குள்ள நுழைஞ்சா நான் 6 மணிக்கு விட்டு வெளியே வந்தேன்னு வச்சுங்களேன், கையில எனக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். அப்படின்னா இந்த ரமலான் மாசத்துல நோன்பு வச்சா எனக்கு என்ன பெனிஃபிட்? கேள்வி வருமா இல்லையா? இப்படி கேள்வி கேட்கணும். இப்படி நீங்க என்ன பண்ணணும்? கேள்வி கேட்கணும். இஸ்லாம் கேள்வி கேட்க சொல்லுது. என்ன பெனிஃபிட் அப்படின்னா, மற்ற எல்லா வணக்கத்துக்கும் கூலி இருக்குங்க. நீங்க ஹஜ் செய்யுங்க, நீங்க வந்து அது வேற என்ன ஒரு நல்ல அமல்கள் செய்யுங்க, நீங்க தொழுவுங்க, நீங்க திருக்குர்ஆன் ஓதுங்க, எல்லாத்துக்குமே நன்மை உண்டு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த நோம்புக்கு மட்டும் நான் தான் கூலி கொடுப்பேன், அல்லாஹ் தான் கூலி கொடுப்பான். எல்லா அமல்களுக்கும் எல்லா நற்காரியங்களுக்கும் அல்லாஹ் தான் கூலி கொடுப்பான். ஆனா நோம்பை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்? நோம்புக்கு நான் தான் மறுமையில கூலி கொடுப்பேன். அது என்ன கூலி, என்ன கிஃப்ட் தெரியாது. அருமையான கிஃப்ட் இருக்குது. எங்க எப்ப இருக்கு? மௌத்துக்கு பின்னாடி தான். மௌத்துக்கு பின்னாடி தான் நமக்கு தெரியும் நாம வச்ச நோம்போட கிஃப்ட் என்ன அப்படின்னு அப்ப தெரியும். அப்ப சரி, அப்ப கிடைக்குது, ஓகே. இந்த துனியால இப்ப எனக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க அப்படின்னு வருதா இல்லையா? அப்ப அதுக்குதான் அல்லாஹ் சொல்றான் வந்துகிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, யாயு வல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் ஷியாம் கமா குத்திப அல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். முஸ்லிம்களே, அல்லாஹ் பார்த்து சொல்றான், முஸ்லிம்களே, இறை நம்பிக்கை கொண்ட அடியார்களே, உங்கள் முன் சென்ற சமுதாயத்திற்கும் நாம் நோன்பை கடமையாக்கணும். உங்க முன்னாடி சென்றாங்க சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கும் நாம என்ன பண்ணிருக்கோம்? நோன்பை கடமையாக்கணும். முன்னாடி சென்ற சமுதாயம்னா 50 வருஷம் நம்ம தாத்தா பாட்டி மௌத்தா போனாங்களா இல்லையா? அவங்களுக்கு இல்லையா?
500 வருஷம் கிடையாது. அதுக்கு முன்னாடி முன்னாடி பாருங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அப்புறமாட்டி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஒவ்வொரு சமுதாய மக்கள் வாழ்ந்தாங்களா இல்லையா? அந்த சமுதாய மக்களுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்? நோன்பை கடமையாக்கியிருக்கேன். அது போல அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்றேன். சரிங்களா? அவங்க நோன்பு வச்சாங்க, நீங்க நோன்பு வைங்க. சரி, நோன்பு வச்சுட்டேன், என்ன கிடைக்கும்? இப்ப அதுதான் இப்ப நம்ம கேள்வி, இப்ப அதுதானே கேள்வி. அப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க நோன்பு வச்ச அப்படின்னா அல்லக்கும் தத்தக்கூன், உங்களுக்கு இரையச்சமுடைய அடியாரா மாறுவீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீ நோன்பு வச்ச அப்படின்னா உனக்கு கிடைக்கிற கிஃப்ட் தெரியுமா? பரிசு என்ன தெரியுமா? இரையச்சவாதியாக ஆகுவாய், இரையச்சமுடைய அடியாராக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நபராக நீ மாறுவாய் அப்படிங்கிறான். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். சரி, இதுல இப்படி இருக்கா? இப்படி சிந்திச்சு பாருங்களேன். இரையச்சமா காலையில நல்லா சகர் சாப்பிடுறோம், ஒரு நாளைக்கு பிரியாணி, ஒரு நாளைக்கு புலவு சோறு, ஒரு நாளைக்கு மீன், ஒரு நாளைக்கு கறி, நோன்பு திறக்கும் சர்பத்து, அது இது லொட்டு லொசுக்கு போட்டு சம சாப்பிடுறோம். நோம்பு முடிஞ்சு வச்சா புத்தாடை அணியிறோம், நல்ல ட்ரெஸ் போட்டு மறுபடியும் சாப்பிடுறோம். ஒண்ணுமே இல்ல, இரையச்சமே ஒண்ணும் வரமாட்டேங்குதப்பா. ஆனா அல்லாஹ் இரையச்சம் கிடைக்குன்னு சொல்றான், ஆனா பார்த்தா ஒண்ணுமே தெரியல, எப்பயுமே நார்மலா ஒரு வாழ்க்கையா தான் இருக்குதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது. இதுக்கு எங்க விட இருக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, யார் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று, யார் ரமலான் மாசத்துல நோன்பு நோற்று வீணான காரியங்களை விட்டும் பொய் பேசுவதை விட்டும் அவர் விலகவில்லையோ, அவர் தாகித்திருந்தும் நோன்பு பசித்திருந்தும் எந்த பிரயோஜனமே இல்லைங்கிறாங்க. இந்த திருக்குறள் வசனத்துக்கு இந்த ஹதீஸ் தான் பொருத்தம், வேற எந்த ஹதீஸும் பொருத்தம் இல்லை. ஏன்? நீ நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நோன்பு வைக்கும் பொழுது ஒரு பொய் சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தப்பான காரியத்துல ஈடுபட்டுட்டீங்க, ஒரு வட்டி வாங்கிட்டீங்க, உங்க நோன்பு என்ன ஆயிரும்? உங்க ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ், முடிஞ்சு போயிடும். நீ காலையில இருந்து பஜர்ல இருந்து என்ன பண்ணிருப்பீங்க, அந்த நோன்பை அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாப்பா வந்துகிட்டு இருப்பீங்க. கடைசியில 6:27க்கு நோன்பு திறக்க போற டைம் வந்துருச்சு. 6:25க்கு ஒரு பொய் பேசிட்டீங்க, 6:25க்கு யாரையா திட்டிட்டீங்க கெட்ட வார்த்தை சொல்லி, 6:25க்கு ஏதாவது அல்லாவுக்கு பிடிக்காத காரியத்தை செஞ்சிட்டீங்க, என்ன ஆயிரும்? நீ காலையில இருந்து ஒரு கிறக்கமாக, மயக்கமாக, கடுமையான வெயில்ல, கடுமையான குளிர்ல, கடுமையான கஷ்டப்பட்டு நான் வறண்டு தலை சுத்த எப்படா 6:27 வரும், நம்ம எப்படா நோம்பு திறக்கலாம் காத்துக்கிட்டு இருப்பீங்களா இல்லையா? அப்ப நான் 6:25ல நீங்க ஒரு தப்பான வார்த்தை பேசிட்டீங்க அப்படின்னா உங்க நோம்பு என்ன அப்படி க்ளோஸ் ஆயிரும். அப்படியே சல்லி பைசா பிரயோஜனம் இல்ல, அல்ல அப்படியே அழிச்சிருவான். அப்ப நாளையில நீ நோம்பு நோக்க போறீங்க, அப்ப நாளை நோம்பு நோக்க போறீங்க அப்படின்னா நாளை இருந்து என்ன பண்ணணும்? யாரெல்லாம் ஏசுவீர்களோ, யாரெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுவீர்களோ அவங்க என்ன பண்ணணும்?
நாம அடக்கிக்கிறோம், அல்லாஹ் பயந்துக்கிறோம். யாரா பிள்ளைகிட்ட கூட தப்பா பேசிடக்கூடாது, அக்கம் பக்கம் தப்பா பேசிடக்கூடாது. ஒரு பொருள் கேட்டு வர்றாங்க, தரமாட்டேன்னு சொல்லலாம், வச்சுக்கிட்டு கூட அது வேற விஷயம். ஆனா இல்ல அது இல்ல இது இல்ல அப்படின்னு ஏதாவது நீங்க வந்துகிட்டு யாரா கடன் கேட்டு வர்றாங்க, அத்தா இல்லைன்னு சொல்லு அப்படி சொல்றீங்க பாருங்க, அது கூட பொய் தான், நோம்பு முறிஞ்சு போயிடும். அப்ப இந்த மாதிரி விஷயம் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப உஷாரா இருக்கணும். ஏன்னா நாளைக்கு நம்ம நோம்பு நோக்க போறனால இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை நீங்க கத்துக்கிட்டாதான், தெரிஞ்சுக்கிட்டாதான் நோம்பை நீங்க என்ன பண்ண முடியும், கரெக்டா நீங்க சந்திக்க முடியும். நம்ம வாழக்கூடிய காலம் எத்தனை வருஷம் சொல்ல முடியாது, மௌத்தை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப இருக்கிற காலத்திலேயே நம்ம என்ன பண்ணணும், நல்ல அமல்களை கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப நீங்க இந்த ஒவ்வொரு 30 நாள் ஒரு பிராக்டிஸ், இந்த 30 நாள் உங்க பிராக்டிஸ். நீங்க பொய் பேசாம, தப்பான காரியங்கள் ஈடுபடாம, தவறான செயல் செய்யாம, வட்டிக்கு வாங்காம, எல்லாமே அல்லாவுக்காக, நோம்புக்காக, அல்லாவுக்காக பாதுகாத்து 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 நீங்க வந்து தவறான காரியங்களை விலகி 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 இருக்கும் பொழுது 31 நாள் என்ன பண்ணிடுறீங்க, உங்க பிராக்டிஸ் லைனுக்கு வந்துருது, வந்துடுறீங்க. உங்களுக்கு பிராக்டிஸ் கிடைச்சிருச்சு. நீங்க 31 நாள் 32 நாள் இப்படி தொடர்ச்சியா வர நாள்ல ஃபுல்லா நீங்க வந்து தொழுகையை விடாம நல்ல அமல் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு என்னத்தை கொடுத்துட்டான், அல்லக்கும் தத்தக்கும். நீங்க நோன்பு வச்சா இறையச்சம் கிடைக்கும் சொன்னாலும் இல்லையா, கிடைக்கக்கூடிய பெண்மணியா மாறிடுவீங்க, கிடைக்கக்கூடிய ஆணாக நீங்க மாறிடுவீங்க. இல்ல நான் வந்து எப்பயும் போலதான் இருக்கிறேன் அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு என்ன தரல, இறையச்சவாதியா நீங்க நடிச்சிருக்கீங்க. 30 நாள் உங்களுக்கு பிராக்டிஸே இல்ல, சும்மா ஏதோ அல்லாஹ்வை ஏமாத்துற மாதிரி, அல்லாஹ் பாருங்க 30 நாள் இருக்கா அவன் நோன்பு வச்சுட்டான் போதுமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இறையச்சமே வராது. உங்களுக்கு இறையச்சம் வேணும் அப்படின்னா இந்த 30 நாள் என்ன பண்றீங்க, ஒவ்வொரு வாரத்திலும் தவறாம தொழுவுறீங்க. வாங்க சொல்லப்பட்டு விட்டதா நீ உடனே என்ன பண்ணிடணும், வந்துகிட்டு டக்குன்னு வேலையை போட்டுட்டு முசல்லா விரிச்சிருங்க, ஒழிச்சு முசல்லா விரிச்சு தொழுவ ஆரம்பிச்சிடுறீங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த 30 நாள் நோன்ப நாம என்ன பண்ணணும், ஒரு 4 பிரிவாக நம்ம பிரிச்சுக்கணுங்க. நோக்கம் இருக்குல்ல இல்லையா, அடைஞ்சிட்டோம் நம்ம. நமக்கு முன்னாடி போன வாரத்துல சில பேர் மௌத்தா போயிருப்பாங்க, போன மாசம் சில பேர் மௌத்தா போயிருப்பாங்க. நம்ம சொந்தக்காரங்க, நம்ம உறவினர்கள், நம்ம அக்கம் பக்கத்துல உள்ளவங்க, அவங்களுக்கு இந்த நோன்பு பாக்கியம் கிடைக்கலையேங்க. உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்க, நீங்க சர்வசாதாரணம் நினைக்காதீங்க, உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்க. அப்ப இந்த பாக்கியம் கிடைக்கும் பொழுது நாம இதை தவற விடலாமா? அப்படி தவற விடக்கூடாது. அப்ப இது நல்ல முறையில துல்லியமாக ஒரு அட்டவணை போட்டு நாம வந்து இந்த ரமலான் மாசத்தை நம்ம என்ன பண்ணணும், வந்துட்டு கண்ணியப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் என்னது, இரையச்சம். இரையச்சத்தை முதல்ல சொல்லிட்டேன். இரண்டாவது என்னது, பாவ மன்னிப்பு. அதிக அதிகமா நம்ம பாவ மன்னிப்பு தேடணும் இந்த ரமலான் மாசத்துல. மூன்றாவது என்ன, அதிகமா நல்ல அமல், அதிகம் நல்ல அமல் செஞ்சுட்டே இருக்கணும். நாலாவது சதக்கா.
அப்ப இந்த நாலு பிரிவா நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரமலான் மாசத்தை கண்ணியப்படுத்தணும், சரிங்களா? அதுல முதல் பிரிவு வந்து நான் இறையச்சத்தை சொல்லிட்டேன். ரெண்டாவது பிரிவு இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன பண்ணலாம் வந்து பாவ மன்னிப்பு சம்பந்தமா நாளை இன்ஷா அல்லாஹ் இரவு தொழுகை முடிஞ்சா பார்க்கலாம், சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கூடுதலா ஒரு தகவல், நம்ம வந்து முதல்ல சொன்ன மாதிரி நீங்க அதிகமா துவா செய்யுங்க. எதுக்கு துவா செய்யுங்கன்னா, இந்த மதரசா சொந்தமா ஒரு கட்டிடம் வாங்குறதுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எத்தனை பெண்கள் இரவு தொழுகையில போய் என்ன பண்ணுவாங்க, ஈடுபடுவாங்க. அப்போ இந்த மதரசா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இது எனக்காக அவங்களுக்காக உங்களுக்காக கிடையாது. இதுல இப்ப பயின்றக்கூடிய பிள்ளைகள் அனைத்து பேரும் என்ன பண்ணுவாங்க வந்துகிட்டு அது சதக்கத்துல் ஜாரியாக மாறும் உங்களுக்கு. சொந்தமா இடம் வாங்கி கட்டுறதுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.